Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சரும் கூட வந்து திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனா தான் இப்போ சலசலப்பாக இருக்குது. வந்து கூட்டணி கட்சியெல்லாம் நூறு கோடி கேட்குறாங்க கூட்டணி வர்றதுக்கு அப்படின்றோன்னா, கூட்டணி கட்சி இப்போ வர்றதுக்கு கூட தயங்குறாங்க. இப்போ வர்றவங்கள யா மக்கள் என்ன நினைப்பாங்க, நூறு கோடி முந்நூறு கோடி வாங்கிட்டு தான் வந்திருப்பாங்க போலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜயை, திருமாவளவன் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மெகா கூட்டணி அமைக்கலாம்னு ஒரு யோசனை இருந்தார். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா உங்கள் வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செதறும் தென் மாவட்டங்களில், அது சரி கட்ட அதுக்கு ஓபிஎஸ் சசிகலாவே இணைச்சிக்கலாம், அவங்க வர்றதுக்கு தயார் நிலையாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னோட பவர் பெறும், தன்னோட பதவி பெறும், தன் கட்டுப்பாட்டில் அந்த கட்சி பேருன்ற ஒரு சுயநலத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் தோல்வியாக கொண்டு போயிட்டு இருந்தார். ஸோ எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை பொதுக்குழுவில் எதிரொலிக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.